உண்மையான சுதந்திரம்னா என்ன? ஒரு நாய்க்கு சூப்பர் பவர் கிடைக்குது. அந்த நாயினால் அது நினச்சதெல்லாம் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்க. அந்த நாய் அதோட பவரை வச்சு என்ன பண்ணும்? தனக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிடும், இன்னும் பொம்பளை நாய் பின்னாடி போகும், தன்னோட ஏரியாவை பெருசாக்கிக்கும், அதுக்கு பிடிக்காத நாய் எல்லாத்தையும் கடிச்சு வைக்கும். இப்படி அந்த நாய்க்கு பவர் கிடச்சோன்னே அதுக்கு என்ன தோணுதோ என்ன தெரியுமோ அதை தான் பண்ணும். அதை தாண்டி அதனால் எதையுமே யோசிக்க முடியாது, எதையுமே பண்ண முடியாது. அது அந்த நாய் தன்னோட பவரை பயன்படுத்தி ஒரு மனுஷனை மாதிரி மாறலாம். பல விஷயத்த கற்றுக்கிற மாதிரி, பல விஷயத்த ரசிக்கிற மாதிரி, புரிஞ்சுக்கிற மாதிரி தன்னைத்தானே மாற்றிக்கலாம். இப்படி அந்த நாய் தன்னோட பவரை உணர முடியாத வாழ்க்கையில் இருக்க நல்ல விஷயங்களை உணர்றதுக்காண்டி பயன்படுத்திக்கலாம். அதெல்லாம் அந்த நாய் பண்ணணுன்னா அதெல்லாம் ஃபஸ்ட்டு அந்த நாய் யோசிக்கணும். ஆனால் அதனால் யோசிக்கவே முடியாது. இப்படி யோசிக்க முடிஞ்ச விஷயத்தில் தான் சுதந்திரத்தை அடைய முடியும். இதே மாதிரி தான் மனிதர்களுமே. மனிதர்களும் சுதந்திரம் வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எதுக்கு தான் சுதந்திரம் வேணும்னு பார்த்தா, அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுறது, பிடிச்ச பொருளை வாங்குறது, தன்னைத்தானே பெரிய ஆளாக காமிச்சிக்கிறது, பிடிக்காதவனை பழி வாங்குறது, இந்த மாதிரியான விஷயத்துக்கு தான் சுதந்திரம் வேணும்னே நினைக்கிறாங்க. இதே மாதிரி தான் ஒரு நாயும் பண்ணும். நிறையா பவர் கிடச்சா இந்த மாதிரியான சுதந்திரம் கிடைக்கும்னு நம்புகிறாங்க. பணம், பதவி இந்த மாதிரியான பவர் அதிகரிக்க பார்க்குறாங்க. இப்படி அதிகரிக்கிறது மூலமாக இதெல்லாம் பண்ண முடியும். இப்படி சுதந்திரத்துக்காண்டி பவரை தேடி போகிறாங்க. பவர் கிடச்சா ஏதோ சுதந்திரம் கிடச்சிரும் நம்புகிறாங்க. ஆனால் பவரை வச்சு மனுஷங்க சாதாரணமாக யோசிக்கிற விஷயங்களை தான் அடையவே முடியும். வாழ்க்கையில் யோசிக்காத, வாழ்க்கையில் ரொம்ப அழகான விஷயங்கள் இருக்குது. இதெல்லாத்தையும் பவரை வச்சு அடைய முடியாது. ஒருத்தனுக்கு பவர் கிடைக்கும்போது பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையுமே அதிகரிக்கலாம். சந்தோஷம், பணம், பதவி இது மாதிரியான விஷயங்கள் அதிகரிக்கலாம். ஆனால் அவனால் நெகட்டிவான விஷயங்களை ரசிக்க முடியாது, துன்பத்தை ரசிக்க முடியாது. ஆனால் துன்பத்தை ரசிக்கும் போது தான் வாழ்க்கையை ரசிக்கவே முடியும். அதை எப்போ பண்ண முடியும்னா பவர் கிடச்சா பண்ண முடியாது. மனசில் எந்த பயமுமே இல்லாத ஒருத்தனால தான் துன்பத்தையுமே ரசிக்க முடியும். அடுத்து சாதாரணமாக ஒருத்தன் இன்னொருத்தன் வேறு நம்ம வேறு அப்படின்னு பிரித்து தான் பார்ப்பான். ஆனால் இன்னொருத்தனும் நானும் ஒன்று அப்படின்னு சேர்த்து வச்சு பார்க்க முடியாது. உலகத்தில் இருக்க எல்லாரையும் தன்னை போல் உணர முடியாது, எல்லாரும் மேலே அன்பு செலுத்த முடியாது. பவரை வச்சு இதெல்லாம் பண்ண முடியாது. மனசில் எந்த பயமுமே இல்லாமல் இருக்கும்போது தான் அன்பு உருவாகும். அப்போ தான் எல்லாரையும் தன்னை போல் பார்க்க முடியும்.
அடுத்து முழுமையான சுதந்திரம் கிடைக்கும்போது ஒருத்தனால் எதுக்கு தன்னை அடிமையாக்கணும்னு நினச்சிக்கிறானோ அதுக்கு அடிமையாக்கிக்க முடியும். வாழ்க்கைன்றதே ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிமையாக இருக்கிறது தான். சந்தோஷத்துக்காண்டி நேரத்தை செலவு பண்ணுறான்னா சந்தோஷத்துக்கு அடிமையாக இருக்கான். பணம் பதவிக்காண்டி நேரத்தை செலவு பண்ணுறான்னா அதுக்கு அடிமையாக இருக்கான். இப்படி ஒவ்வொரு நாளும் மனிதர்கள் எதுக்கோ அடிமையாக தான் இருக்காங்க. இப்படி வாழ்க்கைன்றதே எதுக்காண்டி நம்ம அடிமையாக இருக்கோம் அப்படின்றது தான். முழுமையான சுதந்திரம் கிடைக்கும்போது சிறப்பான விஷயத்துக்காண்டி நம்ம அடிமையாக இருக்க முடியும். சிறப்பான விஷயத்துக்காண்டி, சிறப்பான சமூகத்துக்காண்டி, சிறப்பான மனிதன், சிறப்பான உயிர், இந்த மாதிரி அழகான விஷயத்துக்காண்டி நம்மளோட முழு வாழ்க்கையுமே கொடுத்து அதுக்காண்டி அடிமையாக இருக்க முடியும். எந்த ஒரு பயமுமே இல்லாத ஒருத்தனால தான் இப்படி சிறப்பான ஒரு விஷயத்துக்காண்டி தன்னோட வாழ்க்கையை கொடுக்க முடியும். பயத்தில் இருக்கவன் சந்தோஷத்துக்கு, பவருக்கு, கடமையை செய்கிறதுக்கு, இந்த மாதிரி அர்த்தமே இல்லாத விஷயத்துக்காண்டி தான் தன்னோட நேரத்தை, வாழ்க்கையை செலவு பண்ண முடியும். இப்படி அர்த்தமே இல்லாத விஷயத்துக்கு வாழ்க்கையை கொடுக்கும்போது வாழ்க்கைக்கு எந்த அர்த்தமே இருக்காது. ஆனால் பயத்திலிருந்து வெளியே வந்து சிறப்பான விஷயத்துக்காண்டி வாழ்க்கையை கொடுக்கும்போது இந்த சிறப்பான விஷயத்துக்காண்டி தான் வாழ்ந்தோம் அப்படின்ற ஒரு அழகான வாழ்க்கையோட அர்த்தம் இருக்கும். அடுத்து பயத்திலேருந்து வெளியே வரும்போது தான் மூளையில் அமைதியே இருக்கும். அமைதி இருக்கும்போது தான் வாழ்க்கையோட அழகை உணரவே முடியும். இப்படி ஒரு மனிதனுக்கு உண்மையான சுதந்திரம் பவர் கிடைக்கும்போது இல்லை, பயத்திலிருந்து வெளியே வரும்போது தான் கிடைக்கிது. ஒருத்தன் ஒரு தீவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவனை பொறுத்த வரைக்கும் சுதந்திரன்றதே அந்த தீவை சுற்றி எல்லா இடத்துக்கும் போகிறது தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் அதை தாண்டி ஒரு அழகான ஒரு உலகம் இருக்குன்றதே அவனுக்கு தெரியலை. அது மாதிரி தான் மனிதர்களும் சுதந்திரன்றதே ஒரு அஞ்சறி ஜீவராசி எப்படிலாம் அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணுமோ, இவங்களுக்கு தெரிஞ்ச நாலஞ்சு விஷயத்த பண்ணுறதான் சுதந்திரம்னே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான சுதந்திரன்றது நினச்சதெல்லாம் பண்ணுறது கிடையாது. இது வரைக்கும் நினைக்க முடியாத விஷயத்தெல்லாம் நினச்சி பார்க்குறது, தெளிவாக யோசிக்கிறது, தெளிவாக பார்க்குறது, வாழ்க்கையோட அழகை ரசிக்கிறது, எல்லார் மேலேயும் அன்பு செலுத்துறது, சிறப்பான விஷயத்துக்காண்டி தன்னைத்தானே முழுமையாக கொடுக்கறது, இந்த மாதிரி வாழ்க்கையில் இருக்க அழகான விஷயங்களை பண்ணுறது தான் உண்மையான சுதந்திரம்.